அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இலைஞனாய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இலைஞனாய் அருமழலையே அதிவிதமதாய் வளர்ந்து பதினாராய் அருமழையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாராய் மங்கள் மிகவும் அறையோது அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் மங்கள் பெகும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களா செமிஞ்சி வெக கவலையாய் யுழன்று திரியம் அடி உந்தன் அடி சேராய் தெரிவையர்களா செமிஞ்சீ வெக கவலையாய் யுழன்று திரியம் அடியேனை உந்தன் அடி சேர் சம்பு மதியருகு தும்பை மணிமுடியின் நீதணிந்த மகதேவ மௌன உபதேச சம்பு மதியருகு தும்பை மணிமுடியின் நீதணிந்த மகதேவ மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார தூங்க வடிவே மகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயில்மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பவனி வரவே யுகந்து மயிலின் மயிலின்மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கள்வீரா பரமபதமே சிரிந்த முருகனவே யுகந்து பழனிமலை மேலம் வந்த பெருமாளே பரமபதமே சிரிந்த முருகனவே யுகந்து பழனிமலை மேலம் வந்த பெருமாளே பழனிமலை மேலம் வந்த പെരുമാള പഴനിമലമീളമ പെരുമാളി